ராசா
என்ன ரோசா?
ராசா காலெல்லாம் வலிக்குதுன்னு சொன்னேன், அதான் சரி அமுத்தி விடலாமேன்னு வந்தேன்.
சொல்லு. காலை அமுக்குற இடமா அது? கொஞ்சம் தள்ளி அமுக்கு. கால் எங்க இருக்கு? நீ கோ கோமணத்தை பிடிச்சி அமுக்கிட்டு இருக்க.
கோல அமுக்கிட்டு இருக்கேனா?
ஓ, வாயை மூடுப்பா.
கோலா போட்டு அமுக்கிட்டு இருக்கேனா? என்ன ஏ, இதுக்கு இதான கால் உனக்கு? கால் எங்க இருக்கு, எது எங்க இருக்குன்னு எல்லாம் ஒரே மாதிரி இருந்தா எனக்கு என்ன தெரியும்? நீ தான் சொல்லணும் எங்க அமுக்கணும்னு.
என்ன பிரச்சனை உனக்கு? எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்துருக்க?
ஒண்ணும் இல்ல,
நேத்து இதே காலில் தூக்கி போட்டு மிதிச்ச, இன்னைக்கு அதே காலை அமுக்குற.
அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆஹ் அப்புறம் என்ன?
எந்த காலம் என் ராசாவை நான் வந்து வந்து மிதிச்சிருக்கேன் அப்படிலாம் ஒரு காலமும் நான் பண்ணல.
யாரு நீயா? வாய மூடு.
கால்ல கால்ல விழுந்து ராசாவை அப்படி அமுத்தி நிமித்தி நல்லா தொந்தி தொப்பரைமா புடிச்சு நல்லா வளர்த்து வச்சிருக்கேன்.
அது காலையில எந்திரிச்சு நீ ஏப்பா அதை போட்டு ஆட்டி பாத்துக்கிட்டு இருக்க?
சரி,
ஆட்ட வேண்டியதெல்லாம் விட்டுட்ட, ஊட்ட வேண்டியதெல்லாம் விட்டுட்ட.
ஆட்டி என்ன பண்ண? விளக்கெண்ண தீர்ந்ததுதான் மிச்சம். என்னைய சும்மா இரு, வாய புடுங்காத. ஆட்டி ஆட்டி அங்க நட நட்டு லூஸ் ஆகி போச்சு. சரியா, ஆட்டுறதுக்கு அங்க ஒண்ணும் இல்ல. உங்களுக்காக பாருங்க, பாருங்க, அப்புறமே பாருங்க.
கிரிக்கெட் பார்க்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள ஏழு விக்கெட் போச்சு. ஆஹ்
டைலர் ஜாக்கெட் வச்சிருக்காரு, நல்லா இருக்கு.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா சேர்த்து வசிக்க.
இது என்ன ஜன்னல் வைப்பாருன்னு பார்த்தா தாஜ்மஹாலை வச்சிருக்காரு பின்னால.
வைக்கிறதுக்கு வர்றாரு, இங்க ஜன்னல் வைக்கதான் வர்றாரு.
இதென்ன தாஜ்மஹாலு? ஆஹ்
நீ இல்லாதப்ப வர சொல்லியிருக்கேன். யோ, அது எவ்வளவு அழகான ஜாக்கெட் தெரியுமா? அது தாஜ்மஹால்ரா, கிறுக்கு பையல.
விடு, எனக்கு போட்டுறாத, தள்ளு அங்கிட்டு, கொண்டுகிட்டு போ அங்கிட்டு.
எதுக்கு எத? யோ, என் டைலரை பத்தி நீ என்ன நினைச்ச?
ஆஹ்
அவருக்கு நான் அவார்டு கொடுத்து ஆண்டிப்பட்டியில ஒரு பொண்ணை பார்த்து ரெண்டாம் தரமா கட்டி வைக்கணும்னு முடிவு பண்ணிருக்கேன்.
என்ன அது டெய்லர்னு நினைச்சேன். அதை முத பண்ணு, இல்ல நீயே கூட கட்டிக்க ஓடு, கிளம்பு.
சரியா? யார?
டெய்லர் தான்.
இங்க
டைலர் அங்கிள்
என்ன டயர் அங்கிள்?
முடியல,
பத்து நிமிஷம் பேச முடியல, அதுக்குள்ள பக்கவாதம் வந்த மாதிரி இழுத்துக்கிற.
அதுக்கு இல்ல டைலர் அங்கிள் அந்த இருமல்.
அப்படியே ஒண்ணு இருமிட்டு பேசு, இல்ல பேசிட்டு இருக்கு. உனக்கு ஏன் இந்த வாயி? ஜாக்கெட் எப்படி இருக்கு?
ஜாக்கெட்டு என்ன பட்டனை எங்கேயோ தலையெல்லாம் மாட்டி வச்சிருக்க, எங்கேயோ போடுற கொக்கிய எங்கேயோ கொண்டு வச்சிருக்க.
இது எந்த சேலையோட ஜாக்கெட்டுன்னு கேட்டியா? ஐயோ, என்ன வர வர எனக்கு கண்ணு, எப்பா எனக்கு கண்ணு போச்சு.
உனக்கு கண்ணும் போச்சு காதும் போச்சு.
எனக்கு கண்ணாடி வாங்கணுமா? நம்ம வீட்டு வாசல்ல ஐகேர், என்னது வாசல் ஐகேர் இருக்கு, போய் ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு கண்ணாடி வாங்கிட்டு வந்துருவோமா?
ம். ஏற்கனவே அவளுக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்த கண்ணாடியே மூஞ்சி தெரியலையா, மங்களா தெரியுதா எல்லாம்.
அவ என்னைக்கு நீ வாங்கி கொடுத்தா அதை தெரியுதுன்னு சொல்லியிருக்கிற.
இப்ப அதை மாத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
நான் இவளை மாத்தினா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
திருப்பி வர்றாளாம்,
எதையுமே மாத்தாத.
திருப்பி அங்க இருந்து வர்றாளாம்.
வீட மாத்தியாச்சு, கண்ணாடிய மாத்தியாச்சு, நகைய மாத்தியாச்சு, பிள்ளைய மாத்தியாச்சு, எல்லாம் மாத்தி முடிச்சு ஒளிஞ்சாச்சு. இப்ப கடைசியா வந்து வர்றாளா?
ஆமா,
நான் உன்ன மாத்தணும், நீ அவளை மாத்தினா எல்லாம் சரியா போயிடும்.
நீ என்னைய மாத்தினாலே போதும், உலகமே சரியா போயிரும்.
யார் நானா?
நீதான்
இப்ப என்னமோ உன்னை என்னமோ நான் என்னமோ கையை காலையும் புடிச்சு அமுக்கி வச்சுட்டு படுபடுங்கிற மாதிரி பேசுறேன்.
மெதுவா அமுக்குடி.
நேத்துதான் மழை அடிச்சு ஊத்துதே, ஊத்து ஊத்து தொறு தொறுன்னு ஊத்துது இல்ல. எவனாவது அந்த அடிச்சு ஊத்துற மழையில ரெயின் கோட் இல்லாம உனக்கு யாரு அப்படி வர சொன்னாங்க? உன்னை என்னன்னா அப்படியே காவ கத்தட்டு அப்படியே அத்தாட கணன்னு சோற வடிச்சு வச்சுட்டு அப்படியே இப்படியே உட்காந்துருந்தாங்க.
நல்லா கடைசியில பப்புக்கு வச்ச பழைய சொத்தை தான் நான் தின்னேன்.
ஆஹ் எதுக்கு?
கிரேவியும் பழைய சோறையும் அதுக்கு வச்சுக்கிட்டு
விதி விதி இந்தா, அவ சொன்ன மாதிரி வாய் கொழுப்புன்னு ஒண்ணு இருக்கு பாத்தியா? வாய் கொழுப்பு, அந்த கொழுப்பு அத யாருக்கு?
உலகத்துல யாருக்கிட்ட வேணாலும் கேட்போம். உனக்கு வாய் கொழுப்பா, எனக்கு வாய் கொழுப்பா?
நான் ஒண்ணு சொல்லவா?
மக்கள்கிட்டயே கேட்போம்.
நீ ஒரு மணி நேரம் நீ நடிக்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். மிச்சம் இருபத்தி மூணு மணி நேரம் நீ எப்படி இருக்கிறங்கிறது இல்ல.
சரி,
ஏன் வாய பொழுது இவ்வளவு பெருசா போகுது?
என் வாய் அவ்வளவு அகலமா இருக்கு, உனக்கு அகல பாதாளம் இருக்கு.
இல்ல டெய்லி செவ்வாழையா தின்னு தின்னு வாய் பெருசா போச்சு போல இருக்கு உனக்கு.
எதுக்கு என்ன என்ன வானவில் குறுப்புன்னு நினைச்சியா?
அதை ஏப்பா என் வாயால சொல்ல, அப்புறம் சண்டைக்கு வருவேன்.
ஆஹ்
நான்லாம் சொல்ல மாட்டேன். சரியா?
உம்
இந்தா உனக்கு வச்சு பாப்போம், நல்லா இருக்கான்னு பாப்போம். இங்க
அப்படியே பச்சை கலர் துணியை போட்டு சமாதி ஆக்கிரு, அவ்வளவுதான்.
கபர்சான் குளிக்கா?
சீ கருமம், போடக்கூடாது.
இல்ல ஏய் அப்படி சொல்லாத.
ஆஹ்
கபர்சான் குளிக்க போறதுக்குள்ள நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
உம் சரி, கபர்ஸ்தான்குள்ள யாருமே குத்தாட்டம் போட கூப்பிடவே மாட்டாங்களே.
நான் தான் குத்தாட்டம் போடுவேன், யாருக்கும் குத்தாட்டம் போட மாட்டேன். யோ கபர்சான் குளிக்க போறல்லப்பா, உன்னை தூக்கிட்டு போவாங்கல்ல, அப்ப யார் யாருன்னு தெரியுமா?
ஆமா, எதுக்கு? ஆ யாரு?
சொன்னா திட்டக்கூடாது. நானு, என் தங்கச்சி தீபா,
ஆ ஆ ஆ சாதனா விட்டுட்ட.
அடிச்சா சிக்கா மெயினா உன் தங்கச்சி சாதனை தான்.
ஆ அவதான் குத்தாட்டம்.
ஏன் டக்கு நகர நான்கு நான்கு டக்கு நகர நான்கு டக்கு நகர நான்கு இங்கிட்ட ஓடி, எங்க அண்ணன் போயிட்டாரே, ஐயோ ஒண்ணுக்கு ரெண்டு வச்சுக்கிட்டு இருந்தாரே, பைப்புல தண்ணி வரல பைப்படாத அடிக்க தெரிஞ்சாரே. சாதனா ஒப்பாரி வைக்க சொன்னாங்க. எவ்வளவு ரூபா ஆனாலும் பரவாயில்ல சாதனா, உங்க அண்ணனுக்கு நீ தான் நல்லா ஒப்பாரி பாட்டு பாடணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாரே.
நாங்க உயிரோட இருக்கிறவனுக்கு ஒப்பாரி பாட முடிவு பண்ணிட்டேன்.
சே அப்பா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ என்ன
நேத்து கனவுல பாலா வந்தான்.
என்ன சொன்ன?
அதுதான் மறந்துட்டேன்.
அங்கேயும் செல்போன் தொலைச்சு வச்சுட்டு இருப்பானே, இல்ல டூ வீலர் தொலைச்சிட்டேன் நானே, வாழ்க்கைய தொலைச்சிட்டேன்டானா?
இல்ல உன்னை போட்டு
என்னைய போட்டு தள்ளவா? ரொம்ப சந்தோஷம். அப்ப புருஷனும் பொண்டாட்டி சேர்ந்து உண்மையிலேயே இந்த பிளான பண்றீங்க.
கறி குழம்புல ஸ்லோ பாய்சனா வச்சிரு, ஒரே நான் முடிச்சிடாத, நம்ம சீக்கிரம் செட்டில் ஆகணும்னு சொல்லி சொல்லியிருக்கேன் நேத்து நைட்டு கனவுல வந்து. அட நாசமா போனவனே அவர் தாண்டா என் ராசா, அவர் தாண்டா என் உசுருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி. ஆஹ்
அடிபோடி என் மசுரு, நான் என்னைக்கா இருந்தாலும் நான் தாண்டி நானும் நீ தாண்டி வாழணும், அதனால அவனுக்கு ஸ்லோவா வைனேன். எப்படி புது பணியில வாங்கினாலும் ஏன் இந்த பழச போட்டுக்கிட்டு இருக்கிற கருமம்?
எனக்கு இந்த கலர் தான்ப்பா ராசியா இருக்கு.
அப்படியா?
ம்
என்ன காலையில ஒரு கட்டு கட்டிட்டா என்ன கட்டின?
இல்லப்பா, ஏப்பா நீ வயித்த வயித்த ஏன் போட்டு ஆட்டிக்கிட்டே இருக்க?
இல்ல
ஆட்ட வேண்டியதை ஆட்ட மாட்டேங்கிற, வயித்த போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்க கருமா.
கையை போகுது பாரு, கையை எப்படி இதுக்கு தானே நாலு வப்பு வச்சேன். இப்ப கையை என்ன பண்ண நீ? கரும காரி துப்புவாங்க ஆறு மணி லைவ்ல வந்து.
ஏய், ஆட்ட வேண்டியதை ஆட்ட மாட்டேங்கிறேன்னு.
ஏய் ஆட்டோ இருந்து இப்படி ஆட்டணும், நீ எப்படி ஆட்டி காமிச்ச?
ஆஹ் எப்படி ஆட்டினே? எப்படிப்பா ஆட்டினே?
டேய் நான் ஒண்ணு சொல்லவா? உங்க மாமா ஒரு மார்க்கமா பத்து நாளா ஒரு மாதிரியா இருக்காருடா. நான்லாம் கரெக்டா தான் இருக்கிறேன்.
பத்து நாளா பஞ்சு நெருப்பும் பக்கத்துல இருந்து பத்திக்க மாட்டேங்குது.
இந்தாதான் இருக்குதுல தீக்குச்சி, அங்க கொடுத்து பத்த வைக்க சொல்லு.
ரெண்டு தீக்குச்சி முத எப்படி தாராபுரத்துக்கு அனுப்புறியோ அப்பதான் இங்க பைப்பு வேலை செய்யும்.
புயல் நிக்கிற வரைக்கும் தீக்குச்சி அனுப்புறதா ஐடியாவே இல்ல.
புயல் நிக்கவே நிக்காது.
அப்ப பத்தி பஞ்சு பத்தவே பத்தாது.
பதினஞ்சு நாளைக்கு மழை இருக்குதான், பஞ்சு நெருப்பு அவ்வளவுதான்.
ஒண்ணு இல்ல, நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தீன்னு வச்சுக்க, கோகுல கொண்டு வந்து குறுக்கால படுக்க போட்டுருவேன்.
ஆஹ் ஆஹ் ஏண்டா ஏண்டா சொல்லுடா, இப்படியே போய்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்?
பாத்துடா சரிடா.
Check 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 check
சொல்லுவாங்க. மாமா அவ கூட கண்ட்ரோலா இருக்கா, நீ ஏன்டா காஞ்ச மாடு கப்பல மேய்ஞ்ச மாதிரி அவன் மேல.
மாமா படுத்தே கிடந்தேன், லேசா தொட்டவன பாய் அப்படியே மின்சாரம் பாய்ஞ்ச மாதிரி எந்திரிக்கிறானே, இப்பவே இப்படி எந்திரிக்கிறானே, அப்ப அப்ப எப்படி எந்திரிப்பேன்?
ஏன் சரி அப்ப வா.
எந்திரிக்கவே மாட்டேன். அவ்வளவுதான். மட்டவுரி மங்காத்தா. என்னடி அது? தேங்காய் எண்ணெய் வாங்கி ஏதாவது யூஸ் ஆயிருக்கா பாரு.
இல்ல இது காலியாகலனால தெரிஞ்சுக்கணும். என் மண்டையில தேய்ச்சி வச்சது இவ்வளவு என்ன என்ன டப்பா காலி ஆகலன்னா தெரிஞ்சுக்கணும் இங்க ஒண்ணும் வேலை இல்லைன்னு.
ஆமா,
சார் உன்னைய கட்டுங்க பேசாம என்ன கிடக்குறேன் நான் கட்டியிருக்கலாம்.
ஓரத்துல போடு தூக்கி.
சரியா?
எதுக்கு?
இல்ல சும்மா சொன்னேன், இதை சமைக்கிற சமைக்கிறதுக்கு என்ன தடவை.
ஆஹ் இன்னும் அவன் ஒருத்தன் தான் மிச்சம் இருந்தவன், அவனையும் முடிச்சிட்டியா?
சரி நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி குழம்பு
ம், அதெல்லாம் சும்மா சொல்லாத.
எதுக்கு விரதமா?
நம்ம விரதம் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போற வரைக்கும் விரதம்.
ஏ நான் இன்னொன்னு சொல்லவா, இன்னும் ஒரு வாரம் பத்து நாளைக்கு மழை நிக்காது. நம்ம கோயிலுக்கு போற வரைக்கும் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம சாப்பிட்டு அதுக்காண்டி அவங்க வந்தா உடனே சாப்பிடாம இருக்க முடியுமா? மெண்டலு ஆளை பாரு.
நான் விரதத்தை நான் கண்டினியூ பண்ணுவேன்.
நீ பண்ற, நான் அவங்களுக்கு சமைச்சு வச்சுட்டேன்.
எனக்கெல்லாம் அதெல்லாம் வந்து சரி சரி,
நான் தயிர் ஊத்தி தான் திங்க போறேன். அவங்களுக்காக கோழி குழம்பு வாங்கிட்டு இருப்பேன். பாவம் இல்லையா? அவங்களே நாட்டு சேர்த்து ஒரு மாசமா ஆகிட்டு தராங்க.
அவங்களுக்கு கொடுக்குறது தாராளமா, அதை பத்தி நான் சொல்லவே மாட்டேன்.
உம்
நம்ம கட்டுப்பாடோட இருப்போம், அவ்வளவுதான்.
சரி விடு, ரசம் ஒரு துளி வச்சிடவா?
ஆமா, வச்சிரு, அவ்வளவுதான்.
நீ அந்த தயிர் இப்ப மழைக்கு வேண்டாம் தயிர்.
பிரிட்ஜு தயிர் வேணாப்பா, உள்ளுக்குள்ள பிரிட்ஜுக்குள்ள வந்து ஆஹ் அத சொல்லு.
ஆஹ் என் தோழி வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். கண்ணனை கொண்டு போனா போட்டு ரசம் கொடுப்பா.
ரசம் வேணாம், ஏதாவது நல்ல குழம்பா, புளிக்குழம்பு, சாம்பார், வேற ஏதாவது இருந்தா
ம் ஓ நாலு நாளா பிச்சை எடுத்து திங்கலங்க, வயிற்றுக்கு சேரல, வயித்தாலையா போகுது.
எனக்கு பாரு. நான் மெலிஞ்சு போயிட்டேன், நான் மெலிஞ்சு போயிட்டேன்.
யாருக்கு யாரு?
நாலு நாளா சைவமா சாப்பிட்டு.
நீலாம் ஒரு நாள் சைவம் சாப்பிட்டாலே தொடுக்குன்னு போவேன். ஒரு வாரமா சைவம் சாப்பிட்டு நம்மளும் கோயிலுக்கு போறோம்னு பார்த்தா முருகன், நான் முருகன் ஏன் நம்மளை தள்ளி தள்ளி வைக்கிறாருன்னு உனக்கு தெரியுமா? யோ என்ன என்ன உனக்கு அவட தூக்கம் வருதா?
ஆஹ் என்ன நீ பேசினாலே எனக்கு தாலாட்டு பாடின மாதிரி இருக்கு.
நேத்து மிதிச்சது ஞாபகம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
மறந்துட்டியா?
இந்த அல்ல இன்னும் வலி வலிக்குது. நீ கொடுத்த தொல்லை இன்னும் எனக்கு ஆடுது, ஆறல.
வலிக்குதா? இனி இனி அந்த பக்கத்து அல்ல போயிடும். நான் என்ன சொல்றேன்னா,
கழுத்து ஒரு பக்கமா இதே மாதிரி சுப்மன் கில் மாதிரி சுருக்கிக்கிருச்சு.
இதுக்கு முன்னாடி வேலை கொண்டு போய் போடுறேன்னு சொல்லி ஒரு நேரத்தை நான் வச்சிருந்தேன். முருகன் வந்து ஏன் நம்மளை வந்து வர்றதை தடை பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி யோசிச்சேன்.
ஏன்?
ஒரு முக்கியமான விஷயம் நடக்க வேண்டியது இருக்கு.
சரி, அப்படியா?
நடந்து முடிஞ்சோடனே கிளம்புறோம், எதிர்பார்ப்போட இருக்கலாம்.
பரவாயில்லையே.
சரியா? அதனால மூணும் முக்கோணமா இணைய போகுது.
ஆஹ்
புரியறவங்களுக்கு புரிஞ்சா சரி, புரியாதவங்களுக்கு புரிஞ்சா சரி.
மூணு முக்கோணம் அணி இணைய போத.
மூணு முக்கோணமும் இணைய போகுது.
யாரு? சுகைலு, சுமி, சூர்யா, மூணு முக்கோணம்.
அவனுக்கு ஏன் கூட சேர்த்து இருக்கா? அவன் என் கள்ள பூசண.
அப்ப முக்கோண காதல் நீங்க தானே சொன்னீங்க இப்ப இணைய போறோம்னு. முக்கோணம்னாலே காதல் தானே அர்த்தம்.
அந்த முக்கோண காதலு, மூதேவி காதலு, கட்ட காதலு, கன்றாவதி காதலு, சுமி, சுகைலு, சரத்து, ரிபாயி, சபி, ஆனந்து, சிக்காட்டா அப்புறம் லிஸ்ட போட்டு போயிடுறேன்.
சுமி சுமி சுகையில லவ் பண்றான், சுகையில சூர்யாவை லவ் பண்றான்.
மூடிக்கிட்டு இருக்கணும். நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? நம்ம எதிரிக்கு முக்கோணம் போட்டாச்சு நான் சொல்லிக்கிட்டு இருந்தா இவன் எதிரியா?
அடப்ப போட்டீங்களா?
இவன் ஒரு டம்மி பீஸ். இது எதுக்கு? இதெல்லாம் லிஸ்ட்ல நீ கொண்டு வராத. இதெல்லாம் ஒரு கரப்பான்பூச்சி மாரி. சரியா?
சாதனா காலில் விழுந்தப்ப நீ தான் டம்மி பீஸ் விழுந்துட்டீல.
சரி நானும் கேக்குறேன், கிளவிக்கிட்ட நீனு தான் கெஞ்சின, எங்க அம்மாவுக்காக விட்டுரு, என் பிள்ளைக்காக விட்டுரு. நான் கடைசியில அவ என்ன பண்ணா?
நான் டம்மி பீஸ்ன்னு ஒத்துக்கிறேன்.
உங்க அம்மா செத்து உன்னை உயிரோட விட மாட்டேன் டார்ச்சர் கொடுத்தா, வாழ வேண்டிய பையன் வாழ்க்கையை கெடுத்து உன்னை நான் டார்ச்சர் பண்ணா என்ன நடந்தாலும் நானா போய் அவ காலில் விழுந்தனா என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு கம்பீரமா இருந்தேன். நீ போய் ஏய் நம்மளை விட கீழே இருக்கிறவங்கள்ட்டையும் பாசத்துல இருக்கிறவங்க காலில் விழுந்த தப்பே இல்லை. அவகிட்ட போய் விழுந்து கடைசியில ஒரு உயிரும் போச்சு, ஒருத்தன் வாழ்க்கையும் போச்சு இல்ல. ஆஹ் நீ போய் நீல நீல காலையிலயும் உன் வாயிலேயே அடிச்சிருக்கணும் வந்த உடனே. சரி நேத்து தானே அடிச்சிருக்கா, நீங்க ரெஸ்ட் விடணும்னு விட்டுருக்கேன்.
என்னப்பா கேப் விட்டு அடிப்பா, தினம் தொடர்ந்து அடிச்சேன்னா அப்புறம் அவ்வளவுதான், பொட்டுன்னு போயிட்டானா உன்னை பட்டுன்னு தூக்கிட்டு போயிருவாங்க.
எதுக்கு? ஒண்ணும் இல்ல, அது அதெல்லாம் வெளியே இருக்கிறதுக்கு ஆள் இருக்கு. வேலையை பண்ணி அப்படி வேற நினைச்சிட்டு இருக்கியா? நீ உள்ள போனாலும் அப்படியே கவலையா இருப்பே.
ஓ, அந்த தைரியத்துலதான் நீ பேசிக்கிட்டு இருக்கிய.
போயா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் போயா. சரியா? என்கிட்ட அவ வாட்டுக்கு அவ வாழ்க்கைய பாத்துக்கோ, நான் வாட்டுக்கு என் வாழ்க்கைய பார்த்து நான் வாட்டுக்கு நிம்மதியா போ. உன் மாப்பிள்ளைய தங்கச்சிக்கிட்டே பாவம் கவலை வே- பேசுறதுக்கும் ச- என்னது காமெடி பண்ணவ ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு. நீ இன்னொன்னு சொல்லவா, நீ மூடிக்கிட்டு எங்கடா கண்ணு காணாம காசி ராமேஸ்வரம் போயிட்டா நாங்க நிம்மதியா இருத்துக்குவோம். நான் வாட்டுக்கு சமைக்காத வீடியோ போடுவேன், அவ வாட்டுக்கு இன்னொரு காதல் என்ன புடிச்சுக்கிட்டு காதல் பண்ணிக்கிட்டு வீடியோ போடுவா. நீ இருக்க வாரு, நீ இருக்க வாரு, லேசுப்பட்டவன் கிடையாது.
எனக்கு தூக்கம் வருது. ஏய்
நல்லா ம- நான் எனக்கு வருது வாயில. இன்னும் கொஞ்சம் அரக்கல அரக்கல சதா இருந்துச்சுன்னு உனக்கு
போய் ரசம் வைக்கிற உண்டான வழியை பாரு, எந்திரிச்சு போ. வாசம் இந்த பக்கம் தான் இருக்கு, போ கிளம்பு.
என்ன இருக்கு?
வாச பக்கம் கிளம்பு போ, எந்திரி.
ஓ வாசப்பட்டுட்டு இதான் வாசல் உங்க ஊர்ல
ஆமா கிளம்பு. ஆமா போ, வேலையை பாரு, போ அடுத்த வேலையை பாப்போம்.
இல்ல. எப்படி ராசா அப்படியே படுத்துக்கிட்டே அப்படியே நேரானா தட்டுல இந்த ஒரு படத்துல கவுண்டர் பண்ணி சொல்லுவான்ல, இந்த கோயில்ல பொங்கலும் வளைந்து வடையும் போடுவாங்க.
அவர் பேர் கவுண்டமணி இல்ல, செந்தில்.
செந்தில், ஆஹ் செந்தில் அந்த மாதிரி இப்பதான் காலையில வந்தேன்.
பாய்ஸ் படத்துல ஏ ஆர் ரகுமான் வீட்டுல என்னைக்கு பிரியாணி, இளையராஜா வீட்டுல என்னைக்கு வந்து புளிச்சோறு, என்னைக்கு அன்னதானம், எல்லாம் எனக்கு தெரியும்.
நீ இந்த கையை நீட்டுறதை நிப்பாட்டு. உம் உம் அல்ல அந்த மாதிரிதான் சொல்றேன்.
என் டைரியில இருக்கு.
காலையில வந்த பழைய சொத்தை கிண்டி நல்லா தின்ன, பாதி பொங்கலை ஆட்டையை போட்டு தின்னு ஒரு தூக்கம் தூங்க போறேன். ஆனா தூங்க விடல உன்னைய.
தூக்கம் வருது.
இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரவுண்டு சாப்பிட்டு நல்லா அஞ்சு மணி வரைக்கும் தூங்குவையா. ஆய் விடுவியா விடுவியா விடுவியா? மொகரே பாரு மொகரே.